எரிமேடையில் கிடத்தப்பட்டிருந்த அப்பாவின் உடலை கடைசியாக உற்று பார்த்தான் சிவராமன் இந்த சோக தரிசனத்திற்குத்தான் அவன் அமெரிக்காவிலிருந்து பறந்து வந்தான் மனதை ஏதோ ஒன்று அடைத்தது சுற்றமும் நட்பும் சூழ்ந்திருந்தாலும் தன் தனிமையை மட்டுமே அவன் அங்கு உணர்ந்தான் ஆனாலும் கண்களில் கண்ணீர் ஒன்றும் ஊறவில்லை அதற்கான முயற்சியும் அவன் செய்யவில்லை முயற்சி செய்து முட்டுவதா கண்ணீர் அப்பாவின் மரணத்திற்கு அழமுடியாத அல்லது அழத்தெரியாத ஒரு தலைமுறை தயாராகிவிட்டது மரணத்திற்கு அழுதாலும் அநாகரிக பட்டியலில் சேர்ந்து விட்டது அப்பா உயிரோட உள்ள போதெல்லாம் மகன்களின் நினைவில் தங்குவது ஒழுக்கம் போதித்து இறுகி போன அந்த கெட்டி முகம்தான் தகப்பனின் பிணத்தில்தான் பிள்ளைகள் பாசமுகத்தை பார்க்கிறார்கள் மரணம் இறந்தவர்களுக்கே சாதகம் செய்கிறது அதுதான் அவர்களின் இனிமையான நினைவுகளை மட்டுமே அழைத்து வருகிறது என்ன வேணாலும் பண்ணுங்க என் பையனை அடிக்க மட்டும் கூடாது என்று பள்ளிக்கூடத்து வாத்தியாரிடம் பணிவான எச்சரிக்கை விடுத்தது இன்சூரன்ஸ் லோன் போட்டு இரண்டு சக்கர வாகனம் வாங்கி கொடுத்தது பர்சில் வெங்கடாஜலபதி படத்துக்கு கீழே மீசை முளைக்காத மகனின் பழைய போட்டோவை வைத்திருந்தது முதல் முறை மகன் அமெரிக்கா போன போது விக்கி விக்கி அழுதது ஒவ்வொன்றாய் நினைவு வந்து அப்பா நல்லவர்தான் போல இருக்கே என்று சிபாரிசு செய்தன இன்னும் சற்று நேரத்தில் மின்சார தீயில் அழியப் போகிறது எனக்கு உயிர் தந்த உடல் நேற்று வரை அப்பா ஓர் உயிர் இன்று உடல் நாளை வெறும் சொல் கடைசியில் எல்லா மனிதர்களும் வெறும் சொல்லாகித்தான் போகிறார்கள் அந்த சொல்லை உச்சரித்துக் கொண்டிருக்கும் கடைசி மனிதனோடு இரண்டாம் மரணம் அடைகிறார்கள் அவ்வளவுதான் மயானத்தின் பிசுபிசுப்பும் வெக்கையும் புழுக்கமும் சிரமமாய் உணரப்பட்டது சிவராமனால் மனைவியின் குரல் வேறு ஒலித்தது காதுக்குள் சடங்குகளிலெல்லாம் தள்ளி நில்லுங்க ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்து தொலைக்க போகுது என்று எச்சரித்து அனுப்பியிருந்தால் சிவராமனின் மனைவி கௌ அதாவது கௌசல்யா என்பதன் அமெரிக்கச் சுருக்கம் சரி என்று சொல்லி வந்தான் இந்த சிவராமன் என்ற ஷிவ் மனைவியின் கட்டளைக்கு செவிசாய்க்கும் விதமாக எதற்கும் நாளைக்கு சாம்பல பாலத்தின் பயிலிட்டு ரப்பர் பேண்ட் சுத்தி கொடுத்துருங்க என்று சொல்லிவிட்டு வந்தான் வெந்து தணிந்தது கூடு மொட்டையடிப்பதை மறுத்து நீண்ட யோசனைக்கு பிறகு மீசையை மட்டும் தியாகம் செய்து வங்காள விரிகுடாவில் கால் நனையாமல் அஸ்தி கரைத்து வீடு திரும்பிய போது சிவராமா என்று உடைந்த குரலில் கதறி அழுதாள் அம்மா வெளுத்த தேகம் இரத்த சோகை சொல்லியது நீரிழிவில் கரைந்தவள் புடவை சுற்றிய போல் இழைத்திருந்தாள் சில்லிட்ட தாயின் கைகளை தொட்டுக்கொண்டே மகன் கேட்டா அம்மா உடம்பு எப்படி இருக்கு ஏதோ இருக்கு நான் தான் முந்துவேன் நினைச்சேன் அவர் முந்திட்டாரு கடைசியா என்ன சொன்னாரு நான் போயிட்டா நீ எப்படி தான் இருக்க போறியோ அவ கண்ணீரில் நோய் கசிந்தது ஏன் நான் இல்லையா அவன் அவசரமாய் மகனானான் இல்லையே சிவராமா இல்லையே அவரை பொழைக்க வைக்க சாகும்போது பக்கத்துல கூட இல்லையே என்னம்மா பண்றது தூரம் ஆமாப்பா எல்லாமே தூரமா போச்சு எல்லாரும் வெளியேறிய பிறகு நான் மட்டும் கொஞ்ச நாள் இருந்துதான் போவேன் என்று வீடெங்கும் வியாபத்திருந்தது துக்கம் இலை கழிந்த செம்பருத்தி செடிகளும் அடிமட்டை காய்ந்த இரண்டே இரண்டு தென்னை மரங்களும் எஜமான் மறைவுக்காக தம் பங்குக்கு துக்கம் அனுஷ்டித்தன பழைய வீடு சுவர்களில் தோள்கள் ஒளி உரிந்திருந்தன அதில் ஊதுவத்தியில் சிரித்துக் கொண்டிருந்தது அப்பாவின் பழைய படம் அம்மாவின் எலும்புகளைப் போல் வெடித்த விதானத்தில் துருத்தி கொண்டிருந்தன ஹவுசிங் போர்ட் கம்பிகள் கவு சொல்லிவிட்டாள் ஷிவ் இதயத்தில் புகைய ஆரம்பித்தது தனியா இருந்தா அம்மாவுக்கு வீடு தேவையில்லை அம்மா அங்க இல்லைன்னா வீடே இல்லை அம்மா அங்க இல்லைன்னா வீடே தேவையில்லை ஓர் இழப்பு வீட்டில் ஈரமும் துக்கமும் ஒரு வாரத்திற்கு மேல் காயாமல் இருப்பதில்லை அம்மா மெல்ல மெல்ல தன்னிலை அடைந்தாள் அப்பாவைப் பற்றிய கவலை மறந்து தன்னை பற்றியே கவலைப்படும் அளவுக்கு தேறிவிட்டாள் ஓட்ஸ் குடிக்கிறாள் சர்க்கரை இல்லாத காஃபியில் ரொட்டி நினைக்கிறாள் இலையுதிர் காலம் முடிந்த வெறும் கிளையில் முட்டும் முதல் தளிராய் சிறு புன்னகை பூக்கிறாள் மகன் தன் வேலையை ஆரம்பித்தான் அம்மா எப்படிதான் தனியா இருக்க போறியோ என்னப்பா பண்றது விதி வாழணுங்கிற ஆசை இல்லை சாகவும் தைரியம் இல்ல என் கூட அமெரிக்கா கூட்டிட்டு போயிடுறேன் வரியா நீ வரமாட்ட கேள்விக்கும் பதிலுக்குமான இடைவெளியை தன் விருப்பத்தை இட்டு நிரப்பிக்கொண்ட மகனை புரிந்தும் புரியாதவள் போல் பார்த்தாள் அம்மா பரவாயில்ல எவ்வளவு காலம் இருக்க போறேன் சில வருஷங்களோ மாதங்களோ உங்க அப்பா உயிர் விட்ட இடத்துலயே நானும் இருந்துட்டு போயிடுறேன் தனியாவா எப்படிமா ஒருத்தரோ ஒரு குடும்பமோ ஏழு எட்டு பேர் தயவு இல்லாம இப்ப இருக்க முடியாது சென்னையில அதுலயும் நீ ஒத்தையில இருக்க நோயாளி துணைக்கு யாருப்பா வருவா நீ இருக்கிற இடத்துக்கு துணை வராது துணை இருக்கிற இடத்துக்கு நீ போலாம் இல்லையா ஒரு இடம் பார்த்துருக்கேன் பெத்த தாய் மாதிரி உன்னை கவனிச்சுக்குவாங்க ஒன்ன மாதிரியா இல்ல என்னை விட நல்லா பாத்துக்குவாங்க எங்க ஈசியா ரோட்ல பழத்தோட்டம் ஓ முதியோர் இல்லத்துக்கு வியாபார பேரா கவலைப்படாதம்மா வீட்டை விட பாதுகாப்பா இருக்கும் அப்ப வீடு நீ நினைக்கிற மாதிரிதான் நானும் நினைக்கிறேன் நீயே இல்லாதப்போ இந்த வீடு எதுக்கு வித்துடலான்னு நினைக்கிறேன் சிவராமா இது அப்பா வாழ்ந்த வீடுப்பா அமெரிக்க பாணியில் தோள்களை ஏற்றி இறக்கி வாய் வழியே பெரும் ஊதிவிட்டு அம்மாவின் எலும்பு முட்டும் தோல் தொட்டு பேசினான் சிவராமன் அசோகரும் அக்பரும் ராஜராஜ சோழனும் வாழ்ந்த வீட்டையே காணும் இதுல அப்பா வாழ்ந்த வீடுதான் நிக்க போகுதாக்கும் இந்த பாருமா நாம வாங்கின வீடு அதுக்கு முன்ன யாரோ வாழ்ந்த வீடு நாம வாழ்ந்துட்டு வீடு இனிமே யாரோ வாழ போற வீடு இதுதான் யதார்த்தம் வாயடைத்து போனால் அம்மா இந்தியாவின் புகழ்மிக்க தத்துவங்களை எல்லாம் கிரிமினல்களே அதிகம் புழங்கி இருக்கிறார்கள் நான் யோசிக்கிறேன் என்றால் அம்மா பழத்தோட்டத்தில் மகன் இவளையும் ஒரு பழமாக பதிவு செய்து விட்டு வந்திருப்பது தெரியாமல் வீடு பழைய வீடு இடம் நல்ல இடம் கோட்டூர் கார்டனில் ஓர மனை அது தரகர்கள் அதற்கு தமிழில் வைத்த பெயர் கார்னர் பிளாட் பிப்டி இன்ட்டு செவன்டி அழகான செவ்வகம் ஒன்றரை கிரவுண்டுக்கு நூறு சதுர அடி கம்மி ஒரு காலத்தில் சூடான கேக் என்று சொல்லப்பட்டது இன்று விலை போகாமல் இழுக்கிறது வழிகாட்டு மதிப்பு கூட்டப்பட்ட பிறகு நில விற்பனை படுத்துவிட்டது பில்டர்களின் பணம் அரசியல்வாதிகளுக்கு கொண்டிருக்கிறதை தவிர அரசியல்வாதிகளின் பணம் பில்டர்களுக்கு பாய்ச்சப்பட்டதாய் தெரியவில்லை ஒரு கிரவுண்டுக்கு ஆறு கோடி வீதம் ஒன்பது கோடி கேட்டான் சிவராமன் இந்தா இந்தா என்று ஏழுக்கு ஏறி வந்தார் ஒரு கட்டடக்காரர் காசோலை கேட்டான் முழுவதும் வெள்ளை பணமாய் காசோலை சிவராமன் தம்பி இது இந்தியா என்றார் பில்டர் நான்கு கோடிக்கு காசோலை மூணு கோடிக்கு ரொக்கம் என்றார் இந்த பணத்தை எப்படி எடுத்துட்டு போறது என்றான் சிவராமன் எந்த நாட்டுக்குன்னு சொல்லுங்க டோர் டெலிவரி பண்ற டாலரா யூரோவா பவுன்ஸா தினாரா டாலர் தான் செவன்டீன் லிங்ஸிங்டன் அவென்யூ மேன்ஹேட்டன் நியூயார்க் என்றான் சிவராமன் மறுநாள் எஸ் ஐ காட் இட் என்று குறுஞ்செய்தி அனுப்பினாள் கவு முடிந்தது மூன்று மாதம் தங்கியிருந்தது வீண் போகவில்லை வீட்டை விட்டு வெளியேறும் முன் மகனே சிவராமா எனக்கு ஒரே ஒரு ஆசை என்றாள் அம்மா அப்பா கடைசியாய் கிடத்தப்பட்டிருந்த கூடத்தில் வெறும் தரையில் விழுந்தாள் இப்படியும் அப்படியும் உருண்டாள் கண்ணீரால் நனைந்தாள் நனைத்தாள் போயிட்டு வரேன் என்ற பொருளற்ற மரபுத்தொடரை சொல்லிக் கொண்டாள் போகிறாள் இனி எங்கே வருவது செம்பருத்தி செடிகளையும் தென்னை மரங்களையும் கடைசியாய் ஒரு முறை பார்த்து கொண்டாள் கவலையே படாதீங்க இனி உங்களுக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் இவங்க அம்மாதான் என்றார் பழத்தோட்டத்தின் காப்பாளர் அந்த விடுதிக்குள் பேந்த பேந்த விழித்து கொண்டிருக்கும் பெருசுகளை பார்த்தால் சென்னையில் கையாலாகாத மகன்களின் கணக்கு வழக்கு தெரிந்தது மாதம் பன்னிரண்டாயிரம் என்ற கணக்கில் ஐந்து மாதம் அச்சாரமாக அறுபதாயிரம் கொடுத்தான் மருத்துவச் செலவு தனி என்று ஒரு துணை பட்ஜெட் போட்டார் காப்பாளர் மகன் கைகளை பிடித்துக்கொண்டு கொண்டு அடிக்கடி பேசு பாசி என்று தாடை பிடித்து கெஞ்சினாள் அம்மா ஆகட்டும் என்று சொல்லி வைத்தான் மகன் வாசலில் நின்று தூணை பிடித்தபடி மகன் போன வாடகை காரையே பார்த்து நின்றாள் திருப்பத்தில் அவன் கண்ணாடி இறங்கி கை காட்டுவான் என்பது அவளுடைய பெற்ற நம்பிக்கை அதனாலேயே தன் ஒரு கையை உயர்த்தபடியே நின்றாள் கார்தான் மறைந்தது கண்ணாடி இறங்கவில்லை உயர்த்திய கரம் கீழே விழுந்தது நியூயார்க்கின் ஜேஎஃப்கே ஏர்போர்ட்டுக்கு வரவேற்க வந்திருந்தால் கவு எப்படி இருக்க குழந்தை எப்படி இருக்கு ஓகே ஃபைன் பணம் பத்திரமா ஷியோர் ஏன் ஒரு மாதிரி இருக்க மூணு மாதம் லீவில் உங்கள் சர்வீஸ் கட்டாயிருக்கும் ப்ரமோஷன் பாதிக்குமே கவலைப்படாத ஓவர் டைம் பண்ணி ஈடு கட்டிடுவேன் சரி நான் கேட்டதை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களா என்ன கேட்டேன் ஐயோ ஜார்ஜ் டவுன் சந்துக்குள்ள இருக்கு நீ சொன்ன ஸ்வீட் கடை நானே நடந்து போய் வாங்கிட்டு வந்திருக்கேன் இதோ குளித்து விட்டு டைனிங் டேபிளில் உட்கார்ந்த போது சாண்ட்விச் ரொட்டி பழங்கள் பரிமாறினால் கவ் கூடவே திரவ இருட்டான அந்த கருப்பு காஃபி எங்கே நான் வாங்கிட்டு வந்த அந்த ஸ்வீட்டு அதையும் எடுத்துவை சாரி துக்க வீட்டுக்காரங்க ஸ்வீட் சாப்பிடக்கூடாது என்னது ஏ அப்பா செத்து தான் மூணு மாசம் ஆயிடுச்சே இப்போ சாப்பிட்டா என்ன தப்பு வேணாம் உங்க அம்மா செத்து இன்னும் மூணு மணி நேரம் கூட ஆகல என்னது என்ன சொல்ற நீ ஏய் என்ன சொல்ற அவன் உதறி எழுந்தான் நீங்க அட்லாண்டிக் கடல்ல பறந்துகிட்டு இருக்கும் போதே எனக்கு செய்தி வந்தது வந்த உடனே உங்களை மூட பண்ண கூடாதுன்னா சொல்லாம இருந்த அவன் அப்படியே தலையில் கை வைத்து தரையில் சரிந்து சுவரில் சாய்ந்தான் இதான் இதுக்கு தான் நான் சொல்லலை ஓ ஒன்னு கத்துவீங்க உணர்ச்சி வசப்படுவீங்க ஜெட் லாக் இன்னும் தீரல அதுக்குள்ள இந்தியாவுக்கு டிக்கெட் போடுவீங்க இன்னொரு செலவு இன்னொரு பயணம் இன்னொரு களைப்பு தேவையா நீங்க போறதுன்னா உங்க அம்மா பழைச்சுக்குவாங்களா நீங்க போகலைன்னா உங்க அம்மாவை எரிக்காமலா புதைக்காமலா வச்சுக்குவாங்களா உங்க அம்மா என்ன லெனின் உடலா தாய்ல போட்டு வைக்கிறதுக்கு மாமியாருங்கிற முறையில எனக்கும் வருத்தம் தான் அமெரிக்கா வருத்தம் இந்திய வருத்தம்னு தனித்தனியா இருக்கான்னு பட்டாலும் வருத்தம் வருத்தம் தான் எந்திரிங்க ஷிவ் இறுதிச் சடங்கு இங்கிருந்தே எப்படி பண்ணலாம்னு யோசிக்கலாம் பிராக்டிக்கலா இருங்க எமோஷனலா பார்க்காதீங்க ப்ரமோஷனை பாருங்க கணவனை நிமிர்த்தி காஃபி சாப்பிட வைத்தாள் கவ் துரிதமாக இயங்கினாள் பழத்தோட்ட காப்பாளரை தொலைபேசியில் அழைத்தாள் அறுபதாயிரம் முன்பணத்துல அம்மா தங்கியிருந்ததுக்காக பத்தாயிரத்தை கழிச்சுக்கோங்க மீதி ஐம்பதாயிரத்துல இறுதி சடங்கு முடிச்சிருங்க அதுக்கு மேல செலவாக இருந்தா உங்க பணம் டாலர்லயே வந்து சேர்ந்துடும் மறுநாள் அதே நேரம் தோளோடு தோல் உரச கணவனும் மனைவியும் கண்ணிமைக்காமல் கணினி திரையையே பார்த்து கொண்டிருந்தார்கள் பெசன் நகர் மயானத்துக்கும் மேன்ஹேட்டனுக்குமான பதிமூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஸ்கைப்பில் எரிந்து கொண்டிருந்தாள் அம்மா ஆறி போயிடும் டீ சாப்பிடுங்க என்றாள் கவு தன் கோப்பையை உறிஞ்சிக்கொண்டே